Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர் டேஸ்டி வாழைத்தண்டு வச்சு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு தோசை செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு எப்படி செய்வது, தேவையான பொருட்கள் என்னென்னு வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். நான் வந்து ஒரு நல்ல ஒரு மீடியம் சைஸ் ஒரு வாழைத்தண்டு, எலசாக இருக்கிற ஒரு வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து பீஸ் பண்ணி நல்லா வந்து தண்ணியில் கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணலாம். ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இது வந்து கொஞ்சம் கொர கொரான்னு ஒரு சுற்று சுற்றிட்டு வரலாம். நல்லா ஒரு பல்ஸ் மோடில் இது சுற்றிட்டு வரலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது இந்த இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணின்னு இருக்கேன். ஒரு 4 பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் தனியா சேர்த்துருக்கேன். அது இப்போ ஒரு சின்ன ஒரு புடி அளவுக்கு தேங்காய், ஃப்ரெஷ் கோகோனட், ஒரு காரத்துக்கு ஏற்ற வரமிளகா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் பச்சரிசி வந்து ஒரு ஓவர் நைட் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதையும் சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு வந்து உப்பு நம்ம கூட சேர்த்துட்டு இப்போவே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இந்த பதத்துக்கு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்லா தோசை மாவு பதத்துக்கு அந்த வாழைத்தண்டெல்லாம் நல்லா மெசிஞ்சிட்டு இருக்கும். நல்லா அது அப்படியே நல்லா பாருங்கள், தெரியவே தெரியாது, நல்லா மெசிஞ்சிட்டு இருக்கும் அதுலேயே. இப்போ ஒரு நல்ல ஒரு தவாவை சுட பண்ணி இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றி எடுக்கலாம். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் ரெகுலருக்கு இது கிரவுண்ட்நட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பட்டர் இல்லாட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கீ இந்த மாதிரி கூட போட்டு கொடுங்க, கண்டே பிடிக்க மாட்டாங்க. இது வந்து வாழைத்தண்டு தோசைன்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதற்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, சட்னி தேவையே இல்லை. எல்லா பொருளும் நம்ம இதிலே ஆட் பண்ணிட்டுருக்கோம், அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து தேங்காய் சட்னி வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். கண்டிப்பாக இது ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ் இது. அப்படியே பொரியலோ ஜூஸோ கொடுத்தா பசங்களோ பெரியவங்களோ சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நம்ம தோசையாக செய்து கொடுக்கும்போது குழந்தைங்க பெரியவங்க கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. நம்ம வந்து ஈஸியாக வந்து வாழைத்தண்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். இன்னொன்று நான் வந்து உங்களுக்கு தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அது வந்து நம்ம எப்படி தோசை செய்கிறோமோ அதே மாதிரி சுட்டு எடுக்கலாம்.
நம்மளுடைய சூப்பர் டேஸ்டி ஹெல்தி வாழைத்தண்டு தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரை நீங்கள் பாருங்கள். யாராவது புதுசாக சேனலுக்கு புதுசாக இருந்தால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF. Keep supporting. Bye.